தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம். அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். எங்கும் மணம் பரப்பும் மாலைகளே, அவன் ஈராறு கைகளாம் தாமரையே. திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே, திங்கள் முகம் அரும்பும் புன்னகையே. குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே, குகன் செவ்விதழ் சிந்துவது மின்னலையே. தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த காட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். கருணை மழை பொழியும் கருவிழிகள், அந்த காட்சியில் தோன்றுவதோ பெருவழிகள். அமுதம் கூறி வரும் திருவடிகள், அமுதம் கூறி வரும் திருவடிகள். அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலைகள், அவை அடைக்கலம் என்பார்க்கோ புதுநிலைகள். தங்கமயம் முருகன் சன்னிதானம், சாந்திமயம் முருகன் எழிற்கோலம். ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோலம், ஓம் சாந்திமயம் முருகன் எழிற்கோலம்.
உன்னுடைய வேலொன்றே ஒரு துணையாய் வருகிறது. உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது. கும்மிருட்டு பாதையிலும் கோலாக தெரிகிறது. கும்மிருட்டு பாதையிலும் கோலாக தெரிகிறது. உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது. வருகிறது வேல் வருகிறது. என்னுடைய ஆட்டமெல்லாம், என்னுடைய ஆட்டமெல்லாம் நீ அமைத்த மேடையிலே, என்னுடைய ஆட்டமெல்லாம் நீ அமைத்த மேடையிலே இசைவதுவும்.
அங்கே இருக்கக்கூடிய பாலபிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு வரவழைக்கும் நிகழ்வான கலாகர்ஷண நிகழ்வானது நடக்க இருக்கின்றது. இந்த இடத்துல பூத சுத்தி முடிந்த உடனே எல்லாரும் எல்லா சிவாச்சாரியரும் ஒரு மந்திரத்தை சொன்னாங்க, ஹம்சா அப்படின்னு சொன்னாங்க. தியஜேத் அஜ்ஞான நிர்மால்யம் சோகம் பாவேன பூஜையேத் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ஹம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு எழுத்துக்கள், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கும் அப்படின்றதுனால ஒரு ரெண்டு வார்த்தைகள் இந்த விஷயத்தை சொல்லிட்டு அடுத்த பூஜைகளை துவங்குறோம். வல்லார் உயிர் காக்க வல்லாரே அப்படின்னு சொல்லக்கூடியது பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதிய தமிழ் பாடல். அது என்ன விட்ட எழுத்து விடாத எழுத்துன்னா, மூச்சை இழுக்கும் போது இஸ்ன்னு வரும், மூச்சை இழுக்கும் போது இக்குன்னு இழுப்போம், மூச்சை விடும் பொழுது ஸ்ன்னு கீழே வரும். ஹகாரம் சகாரம், அந்த மூச்சை இழுத்தல் மூச்சை வெளியே விடுதல், இது ரெண்டுத்துக்கும் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த எந்த அளவுக்கு மூச்சை இழுத்து உள்ள அந்த கும்பகம்னு சொல்லக்கூடியதான மூச்சை உள்ள நிலை நிறுத்துதலை எவ்வளவு நேரம் அந்த சிவாச்சாரியார்கள் பண்றாங்களோ அதான் விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்ட வல்லார் உயிர் காக்க வல்லாரே அப்படின்றார். இது மட்டும் இல்ல, நம்ம முருகப்பெருமானுக்கு கிட்டத்தட்ட 16,000 பாடல்கள் பாடிய அருணகிரிநாதர் ரொம்ப அழகான ஒரு வாக்கியத்தை சொல்றார். சூளமென ஓடும் சர்ப்ப வாயுவை விடாதடக்கி தூய ஒளி காண முக்தி விதமாக அப்படின்றார். முக்திய இந்த நம்ம பழங்கால தமிழர்கள், சித்தர்கள், நாயன்மார்கள் எல்லாரும் எப்படி முக்தி அடைந்தார்கள் அப்படின்ற விஷயத்த திருப்புகழ்ல நிறைய விஷயங்கள்ல சொல்லிட்டே இருக்கார். சொன்னோம் ஹம்ச சோகம் சோகம் ஹம்சான்னு. அப்படியாக முருகனுக்கு வாத்தியம். இப்படி எல்லாரும் கொஞ்சம் ஓரம் வந்துடலாம்.
அசைவதுவும் இசைவதுவும் அசைவதுவும் நீ காட்டும் ஜாடையிலே உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது. 12 தோள்களேனும் பரந்த வெளி பறந்து வர சின்ன மனச்சிறகதுதான் சிறிதேனும் பயின்றிடுமோ? தென்பழனி ஷண்முகத்தின் தேன் முகத்தை காண்பதற்கு, தென்பழனி ஷண்முகத்தில் தேன் முகத்தை காண்பதற்கு என் முகத்தில் அமைந்திருக்கும் இருவிழியால் என்றிடுமோ? உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது. சூழ்ந்திருக்கும் இயற்கையெல்லாம் சொல்லுதையா திருப்புகழை, சுற்றி வரும் உலகமெல்லாம் துதிக்கிதையா உன் பெயரை. வாழ்ந்திருக்கும் காலமெல்லாம் வணங்கிடுவேன் திருவடியை, வாழ்ந்திருக்கும் காலமெல்லாம் வணங்கிடுவேன் திருவடியை. வர இருக்கும் பிறவியிலும் வாழ்த்திடுவேன் நின் அருளை. உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது. கும்மிருட்டு பாதையிலும் கோலாக தெரிகிறது. உன்னுடைய வேல் ஒன்றே ஒரு துணையாய் வருகிறது, வருகிறது, துணையாய் வருகிறது. வரம் தருவாய் முருகா, வரம் தருவாய் முருகா, என் வாழ்வெல்லாம் உன்னையே வாழ்த்தி வணங்கிடவே வரம் தருவாய் முருகா. மறந்தும் தீவினை வலைப்படாதிருக்கவும் ஆ மறந்தும் நான் தீவினை வலைப்படாதிருக்கவும் மலர்பதம் தொழுதே மகிழ்ச்சியில் திளைக்கவும், மலர்பதம் தொழுதே மகிழ்ச்சியில் திளைக்கவும் வரம் தருவாய் முருகா.
குழந்தை திருக்கோலம் கொடுப்பாய் பழனியிலே, குருவாய் வருவாய் ஏரகப்பதியினிலே. குழந்தை திருக்கோலம் கொடுப்பாய் பழனியிலே, குருவாய் வருவாய் ஏரகப்பதியினிலே. மடந்தையர் மறுவிடவே மகிழ்வாய் செந்திலிலே, மடந்தையர் மறுவிடவே மகிழ்வாய் செந்திலிலே. மயிலோடு ஆடிடுவாய், மயிலோடு ஆடிடுவாய் பழமுதிர் சோலையிலே, வரம் தருவாய் முருகா. சரவண பொய்கையிலே ஷண்முகமாய் தவழ்ந்தாய், தணிகை மலை மேலே சாந்தியிலே நிறைந்தாய். சரவண பொய்கையிலே ஷண்முகமாய் தவழ்ந்தாய், தணிகை மலை மேலே சாந்தியிலே நிறைந்தாய். ஆறுமுகத்தில் என்